யார் இந்த ஓபிஎஸ்? ராமர் வனவாசம் சென்றபோது அந்த அரியாசனத்தில் அவரால் அமர முடியவில்லை. அப்போது ராஜ்யம் பரதனிடம் கொடுக்கப்பட்டது. ராமர் அமர வேண்டிய அரியாசனத்தில் அமர மறுத்து பின்னர் வனவாசம் முடித்து ராமர் அயோத்திக்கு திரும்பி வந்ததும் பத்திரமாக அந்த ராஜ்யத்தையும் அரியாசனத்தையும் ராமருக்கே ஒப்படைத்தார் பரதன். இதை புராணத்தில் தான் படிக்க முடிகிறது. ஆனால் அரசியல் வரலாற்றில் ஒருவரை ஒரு அரியாசனத்தில் அமர வைத்துவிட்டு அதன் பின்னர் உரியவருக்கே அந்த அரியாசனம் திரும்ப தரப்பட்டதாக வேறு வரலாறே கிடையாது. அந்த புதிய வரலாற்றை படைத்தவர் அன்பு சகோதரர் பன்னீர்செல்வம். இதை சொன்னவர் ஜெயலலிதா.
அரசியல் வரலாற்றில் எந்த நாட்டின் வரலாற்றிலும் ஒருவரை ஒரு அரியாசனத்தில் அமர வைத்துவிட்டு அதன் பின்னர் உரியவருக்கே அந்த அரியாசனம் திரும்ப தரப்பட்டதாக வேறு வரலாறே இல்லை. அந்த புதிய வரலாற்றை படைத்து காட்டியவர் அன்பு சகோதரர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்.